வார விடுமுறை நாளையொட்டி உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நிலவும் மிதமான காலநிலையை அனுபவிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் உதகைக்கு வார விடுமுறையொட்டி ஏராளமானோர் வருகை தந்தனர். உதகையில் உள்ள அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா மலை சிகரம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்தனர். மேலும் உதகையில் நிலவும் சாரல் மழை மற்றும் மிதமான காலநிலையை அனுபவித்தனர். அரசு தாவரவியல் பூங்காவில் பூத்து குலுங்கும் டேலியா மலர்கள், வான் உயர்ந்த மரங்கள் மற்றும் இயற்கை காட்சிகளை ரசித்தவாறு செல்ஃபி எடுத்தும் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர். இதனிடையே நீலகிரியில் மங்குஸ்தான் பழம் சீசன் தொடங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். மலை மாவட்டமான நீலகிரியில் ரம்பூட்டான், மங்குஸ்தான், பிளம்ஸ், பீச், ஆரஞ்சு உள்ளிட்ட பல்வேறு பழங்கள் விளைவிக்கப்படுகின்றன. குறிப்பாக கூடலூர், கல்லார் போன்ற பகுதிகளில் மங்குஸ்தான் பழம் அதிகளவில் விளைவிக்கப்படுகிறது. மருத்துவ குணம் கொண்ட பழம் என்பதாலும் தற்போது மங்குஸ்தான் பழம் சீசன் என்பதாலும் நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மங்குஸ்தான் பழத்தை ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர். ஒரு கிலோ மங்குஸ்தான் பழம் முன்னூறுக்கு விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது.